டவுன் ரோட்டுக்கு நடுவே எழுபது ஏக்கர் எள்ளு விதைச்சிருக்கேன்.
ஐயோ அப்பா,
வண்டி கூட ஒதுங்கித்தான் போறாங்க. சும்மா விளையாட்டுக்காரங்க கிடையாது, எக்கச்சக்கம் இங்க இருக்கு சொத்து.
எக்கச்சக்கம். ஏ உங்க பேர்ல இருக்கா?
என்ன விளையாட்டு நினைச்சிருக்கியா? அதெல்லாம் உனக்கு கேட்க சொன்னாங்களா? சொத்து இருக்குன்னா விடு.
ஆ சரி.
இது என்ன ஊரு?
இது என்ன ஊரு? ஐயோ பொன்பேத்தி.
ஊரு பேரே தெரியாம கூத்தாடி இருக்காங்க.
யோ இரியா, மறந்துட்டேயா. முதல்ல யாகம் வந்துச்சு, இப்ப யாகம் இல்ல. இந்த ஆள் குழப்பம் குழப்பல யாகம் இல்ல. பொன்பேத்தி
பொன்பேத்தியில நாற்பது வீடு இருக்கு தெரியுமா?
உங்க பேர்ல இருக்கா?
அது கேட்க சொன்னாங்களா? நாற்பது வீடு இருக்கா இல்லையா போய் எண்ணி பார்த்துட்டு வா.
ஏங்க நாற்பது வீடு இருக்கு.
ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல அஞ்சு லட்சம் ரூபா இருக்கு.
ஆ பேங்க்ல அஞ்சு லட்ச ரூபா. யார் பேர்ல? உங்க பேர்ல இருக்கா?
அது ஒண்ணு கேட்க சொன்னாங்களா?
ஏறு அங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க நான் உங்க பேர்ல இருக்கா?
இருக்குன்னா ஒரு இந்தியன் பேங்க்ல நாலு கோடி. அதை கேட்கப்படாது.
சரிங்க இருக்கு.
இருக்குதுன்னா அதோட பேச்ச விட்டுறேன். இப்ப நான் வந்த வேலையே வேற.
என்ன வேலை?
ஒரு விவசாயிக்கு என்ன வேணும்? முதல்ல
விவசாயத்துக்கு என்ன வேணும்?
நிலம் வேணும், உழுகணும்.
நிலம் வேணும், உழுகணும்.
ஏறு பிடிச்சி உழுகாத்தான் சோறு கிடைக்கும்.
ஆ ஆமா.
விடிய காலம் கருக்கல்ல நாலு மணிக்கு கிளம்புன உழுவுறது.
நீங்க
வெயிலுக்கு முன்னாடி உழுதுட்டு வந்துடலாம்னு உழுகுறதுல கட்டிக்காரன்.
ஆ ஆ யார் நீங்களா?
கலப்பை தூக்கி ஊண்டிட்டேன்னா நாற்பது ஏக்கர்னாலும் இந்த இந்த நூக்குங்கிற வார்த்தை தான் எனக்கு பிடிக்காத வேலை.
ம்
உழுதுட்டு தான் மேலே ஏறுவேன் தெரியுமா?
ஆ
பெருவரில் ஊண்டிட்டேன்னாலும் இருக்கு.
எந்திரிக்க முடியாது மேல.
இந்த ஒன்று கேட்டாங்களா? அப்ப விடிய காலம் நாலு மணிக்கு கிளம்புனேன்.
ஆ ஏ என்ன கேக்குற?
தோல்ல ஏறு. அட உன்னை ஏற சொல்ல, தோல்ல ஏறு.
ஆ ஏறு.
ஏறு தெரியுமா? ஏறு பார்த்துருக்கியா? இந்த காலத்துல பிள்ளைய ஏர் கலப்பெல்லாம் எங்க பார்த்துருக்க? பூரா டிராக்டர் தான் உழுகுது. ஏர் கலப்பை தோல்ல வச்சிருக்கேன்.
ஆ வச்சிருக்கீங்க.
அப்படி கலப்பையை கையில வச்சுக்கிட்டு இந்த கையில ரெண்டு மாடு.
வச்சுக்கிட்டு மாடு.
குடும்பத்துக்கு மாடு வேணுமா இல்லையா?
ஆமா ஆமா வேணும் வேணும்.
மாடு ரெண்டு கையில பிடிச்சிருக்கேன் இல்லையா?
பிடிச்சிக்கிட்டு. ஆ
பசிக்கு நமக்கு கஞ்சி ஊத்துறதுக்கு ஆள் இல்லை, பொண்டாட்டி இல்லை, கட்ட பிரம்மச்சாரி, என்ன பண்ண முடியும்?
இன்னும் மகளிர்னால சே ஆ சரி சரி சரி.
ரொம்ப பெருமாள் பக்தன் தானே. ரெண்டு பண்ருட்டி வாங்கி மடியில வச்சிருந்தேன்.
ஆ சாப்பிட்டுக்கலாம்
பசிச்சா சாப்பிட்டுக்கலாம். சரி, நமக்கு பசிச்சா சாப்பிட பண்ருட்டி இருக்கு, மாட்டுக்கு பசிக்குமே, அதுக்கு என்ன பண்றது?
இருக்கு. ஆமா. அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு வைக்க கட்டு எடுத்து தலையில வச்சிருக்கேன்.
தலையில வச்சிருக்கிய ஏறு, வைக்கல், பண்ருட்டி, மாடு.
நல்லா கவனி, தோல்ல ஏற்கலப்ப தலையில வைக்க கட்டு, மடியில பண்ருட்டி, இந்த கையில ரெண்டு மாடு பிடிச்சி அப்படி கிளம்பி விவசாயி
ம் ஆ
அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். எதிர்த்தாப்புல எங்க அக்கா மக உன்னைய மாதிரியே இருப்பா.
ஆ என்ன மாதிரி?
அச்சா அப்படியே நீ தான் வச்சுக்கிறேன்.
ம் ஏய்
ரெண்டு பேர்த்துக்கு கலந்து விட்டா அடையாளமே தெரியாது. இதே மாதிரி மூக்கு, இதே மாதிரி வாய், இதே மாதிரி மண்டை, அப்படியே குருவி மண்டை அப்படியே இருக்கும் அங்கேயே இதே மாதிரி.
ம் ம் ஐயோ மண்டே உடைச்சிருவேன்.
ஐயோ நல்ல மண்டை போய் அங்க மழை மழை புணு புணுன்னு தூருது.
ஐயோ ஏ தூறுது.
எங்க அக்கா மக கொடையை பிடிச்சிட்டு வாரா.
ஆ ஆ ஆ
பார்த்தேன்ல, அக்கா மக வர்றா, அவட்ட ரெண்டு கடலை போட்டு போவான்.
அந்த வயல்ல கடலை ஓடுறீங்களா? ஆ
கடலை ஓடுறதுன்னா கேலி கிண்டல் பண்றது.
கேலி கிண்டலு.
அக்கா மகளை கேலி கிண்டல் பண்றது இல்லையா?
ஆமா ஆமா.
அப்படி சைஸா கூப்பிட்டேன். அக்கா மகளே மருமகளே நீ சுகமா, மாடு மாடு பத்திரமா பாத்துக்கமா அப்படின்னு.
ஆ
அடிச்சது பாரு ஒரு சூறாவளி காத்து.
ஆத்தே.
அடிச்ச காத்து எங்க அக்கா மக கையில வச்சிருந்த கொடை புடுங்கிட்டு புருட்டுன்னு போயிடுச்சு. ஐயோ கொடை போச்சேன்னு கையை தூக்குனல்ல, மாடு ரெண்டு புடுங்கிட்டு இங்கிட்டு ஓடிடுச்சு.
ஆ
போச்சா மாடு அப்படி கீழே குனிஞ்சேன், ஏறு கீழே விழுந்துருச்சு. ஏறு எடுக்கலாம் இன்னும் கொஞ்சம் குனிஞ்சேன், வைக்க கட்டு கீழே விழுந்துருச்சு.
ம்
வைக்கல் எடுக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் குனிஞ்சேன், மடியில் இந்த பண்ருட்டியும் கீழே விழுந்துருச்சு. நான் ஒரு ஆளு என்ன செய்வேன்?
என்ன பண்ணுவீங்க?
அக்கா மக கொடையத்தான் பாப்பனா, இல்லை நான் மாட்டை பாப்பனா, இல்லை நான் ஏறத்தான் பாப்பனா, இல்லை நான் வைக்கத்தான் பாப்பனா, இல்லை நான் பண்ணத்தான் பாப்பேன்.
யோ இங்கரியா? ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க. ஏய்
நான் என்ன செய்வேன்? ஒரு ஆளு அக்கா மக கொடையத்தான் பாப்பனா, இல்லை நான் மாட்டைத்தான் பாப்பனா, இல்லை நான் ஏறத்தான் பாப்பேன், இல்லை நான் வைக்கத்தான் பாப்பனா, இல்லை நான் பண்ணத்தான் பாப்பேன்.
இங்கரியா? ஏய் யோ எத? யோ
நான் எதை பார்ப்பேன்? நீ ஏன் சொல்லு. நான் எதை பார்த்துருப்பேன்?
நீங்க எதை பட்டுருப்பீங்க? பண்ருட்டியை பார்த்துருப்பீங்க.
நோ, மாட்டைத்தான் பார்த்தேன்.
ம் ஐயா
மாடு ஒண்ணுதான் ஓடுற ஐட்டம், மற்றதெல்லாம் அங்கனதான் கிடக்கும், எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ அவனதான். ஆமா.
மாடை ஓடி விரட்டி பிடிச்சவன் ஒரு மாடு சிக்கி போச்சு.
ஆ மாடுன்னு என்ன கையை தட்டு.
ஒரு மாடு சிக்கிருச்சு.
ஆ முடியாது.
ஒரு மாடை வச்சு உழுக முடியுமா? அதுக்குத்தான் இன்னொரு சோடி மாடு வாங்கலாம்னு சந்தைக்கு வரலாம்னு வந்தேன்.
ஆ ம்
ஏம்பல்ல காலையில தான் சந்தையா.
ம்
சரி சந்தைக்கு போலாம்னு ராத்திரி இங்க என்னடா சிக்கு சிக்குன்னு லைட்டெல்லாம் எரியுதே அப்படின்னு பார்க்கலாம். ஆமா இங்க என்ன நடக்குது?
நாடகம் நடக்குதுங்க, உங்களுக்கு தெரியாதா?
நாடா செட்டா நீங்க?
நாங்கெல்லாம் நாடக குரூப்பு. நான் தான் இல்ல டான்ஸ்.
ஏய் இந்த பையன் பொட்டியா?
ஆமா சுரேசனே.
ம் ஆமா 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 ஆமா
பேரானூர் இருக்கிற பையனா?
ஆமா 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 ஆமா.
சுரேஷ் அப்பா வாயா வாயா வாயா, நல்லா இருக்க.
நல்லா இருக்கீங்களா? வாங்க.
இந்த பையன் அப்பாவா?
அப்பா
ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆளு நீங்க
என்ன அப்பாங்கிறேன்? இவன் என்னடா இத்தனை தண்டி மாங்கடா எனக்கு? யாரா? ஓ என்னை மாதிரியே இருப்பாரா உங்கப்பா? நீ ஆவுடையார் கோயில் தானே? மோகன்தாசி மகனா? முத்துராஜ் தானே? நல்லா இருக்கா? ஒரு தோப்பு கிப்பு வாங்கி வச்சானே. சரி பரவாயில்ல விடு. அது நீங்க ஆல்ரவுண்ட் ராசிந்து திண்டுக்கல் அங்க உள்ள வாசி. வாயா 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 வாயா. வளர்த்துக்கு என்னால கண்டுபிடிக்க முடியல. இந்த புள்ள யாருன்னு சொல்லவில்லை நீங்க. நீ யாரு மகன்?
என்ன தெரியலையா? புதுக்கோட்டை ரஜினிகாந்த்.
ஏ ரஜினி மாலா?
ஆ நாடக அமைப்பாளர்.
சூப்பர் ஸ்டார் மகளா?
ஏன் என் மாமன் மாலா?
யோ அவர் எப்பயா உனக்கு மாமா ஆனாரு?
ரஜினிகாந்த் அடே மாமன் மாலா.
யோ இங்கரியா?
ம்.
பக்கி உங்க அப்பா நானும் அந்த காலத்துல எப்படி இருப்போம் தெரியுமா?
ஏ போதும்.
நல்ல அட நான் பெரிய மனுஷன் தானே பெண்ண.
ஐயோ
சரி, சந்தை காலையில தான் கூடுது,
சரி.
ஆ ஆ சரிங்க.
ராத்திரி எனக்கும் பொழுது போகணும், உங்களுக்கும் பொழப்பு நடக்கணும்.
ஆ ஆ
ரெண்டு ஆட்டம் போட்டீங்கன்னா ஆளுகளோட ஆளை நானும் உட்காந்து பார்த்துட்டு போறேன்.
ஏங்க ஒரு விஷயம், காசு இல்லாம நான் ஆட மாட்டேன்.
ஆ என்ன காசா?
ஆமா, கிராமத்துக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ஆடிட்டேன்.
இதான் கிராமம் கொடுக்குதுல்ல. ஆ
அட்வான்ஸ் முடிஞ்சிருச்சு, சம்பளமும் முடிஞ்சிருச்சு.
ஆ
நாங்கெல்லாம் கிளம்புறோம். ஆமா அண்ணே சுரேசனே எந்திரிங்க. அதனால நாங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இரு இப்போ உனக்கு புரோக்கர் யாரு?
ஆ
இவர்தானா?
ஆ அவரு தாங்க.
நாங்க நாலு பேர் தான். நாங்க நாலு பேர் தான்.
இருங்க, அவர் அவர் தாங்க எல்லாத்துக்குமே மெயின் அவர் தான்.
சரி
இந்த மூணு பேரும் நாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
சரி, ஒரு ராத்திரிக்கு எவ்வளோ வாங்குவேன்?
ஐயோ என்னையா கேக்குற?
ஆ ஆடுறதுக்கு தான், அந்த போடுறதுக்காக கேட்குறேன், ஆடுறதுக்கு தான். ஒரு ராத்திரிக்கு. சரி விடு, ஒரு ஷாட்டுக்கு எவ்வளோ?
ஏ இங்க இருங்க, இங்க தப்பு தப்பா பேச.
ஏ சினிமா ஆடு சினிமாலாம் அப்படித்தான் கேட்குறாங்க. ஒரு ஷாட்டுக்கு ஒரு ஓடிக்கிறாங்க. நீங்களும் அப்படி வாங்குறதுன்னு கேட்டேன். ஒரு நைட்டுக்கு எவ்வளோ?
ஏ அப்படி கேட்காதீங்கங்க.
ஏன்னா நைட்டில் தான் நாடகம் ஆடுவியா, பால் ஆடுவியா?
நைட்ல தான் ஆடுவோம். ஆனா ஒரு ராத்திரிக்கு எவ்வளோ, உனக்கு சம்பளம் எவ்வளோமா அப்படி கேளுங்க.
ஒரு நாடகத்துக்கு எவ்வளவு
ஆ அப்படி கேளுங்க.
ம் எவ்வளோ வாங்குறீங்க?
ஒரு நாடகத்துக்கா அது நிறைய வாங்குறோம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சொல்லக்கூடாத வெளியே.
ஆமா.
சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன என்ன பண்றீங்க?
ஆ
காசை பற்றி பிரச்சனை இல்லை நமக்கு.
என்ன உள்ள கிடக்குங்க?
ஆ
காசு இல்லாமல் வரேன், மாடு வாங்க வந்து சும்மா வருவேன். பூரா எள்ளு வித்த காசு மோந்து வரேன். அது இருந்த இடம் அப்படி, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
எலி செத்த வாடை அடிக்குது, செத்துருச்சோ.
எள்ளு செத்துருச்சா? எனக்கே தெரியாம செத்து போச்சு. எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி
ஏன் என்னங்க?
சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கம்.
ஆ ஆ
நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி. சரி போங்கப்பா, என்னவே வேண்டாம். இந்தா புரோக்கர் பிள்ளைய போட சொல்லு.
ம். ஆ, அட்வான்ஸ் வாங்கியாச்சுமா?
என்னண்ணே இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து வாங்கியிருக்கலாம்ல.
ஆ, அட்வான்ஸ் தானே?
ஆ
போடுமா
ஆ
இங்க யாரு, அப்புறம் காசு கொடுத்தாதான் ஆடுவேன்னு கராரா பேசிரு.
ஆ,
கிட்ட வந்து டச் கிச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடு அவர்கிட்ட கூப்பிட்டு.
ஒரு ஆட்டத்தை போடுமா?
ஆ என்கிட்ட என்ன கடைசியில ஒரு ஊத்தம்மாவும் சொன்னாங்க. ஊத்தம் என்ன?
ராணி, முத முதல்ல ஒரு ஒரு ஸ்டெப்பு போட்டு விட்டுரு.
ஆ ஆ ஆ நம்ம கிளம்பி போயிடலாம்.
நிறைய காசு இருக்கும் போல இருக்கு. கறந்துட்டு பேசாம போயிடலாம்.
போடுவோமா?
போட்டு ஒரு போட்டு போடு.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுல நீ ஆ ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா, ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா.
ஆ, உட்காருங்க உட்காருங்க. ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா, ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா.
ஏ தம்பி,
போட சொல்லு, போட சொல்லு, போட சொல்லு.
என்ன தம்பி ஒரு ஆட்டம் போட்டு என்ன அங்க திரும்பிட்டு உட்காந்து நீ ஒரு ஆட்டம் முடிஞ்சது தம்பி.
அதே ஆட்டம் முடிஞ்சா?
ஆ ஆ
ஏய், என்னடா குரல் எடுத்துக்காரங்க மாதிரியே
யோ
குட்டியை தூக்கி தூக்கி எப்படி
காசை கொடுத்துட்டு மீதி காசை எண்ணிட்டு உட்காரக்குள்ளே முடிச்சு விட்டியா ஆட்டத்தை?
என்ன அங்கிட்டு பார்த்தா எப்படி என்ன?
அங்கிட்ட ஆடிட்டு இருக்காங்க, இங்கிட்டு இல்லையா திரும்பி ஆடணும்?
ஆடிட்டியா?
நான் ஆடி முடிச்சுட்டேன்.
பார்க்கலன்னா மனசு என்னங்கடா
இங்கிட்டு திரும்பி உட்காரணுமா இல்லையா? தவசரம் நோண்டிக்கிட்டே இருக்க ஒழிய இன்ன வரை இங்கிட்டு திரும்ப மாட்டேங்கிற.
இரு வார வார வார. என்ன கழுத காசு? மாடு வாங்கி மயிரை புடணும்.
ஏங்க மாடு
மாடு வாங்கலாம், நல்லா வச்சு கண்டுபிடி கூட வாங்க போறேன். நல்லா வெயிட்டா இனி திரும்ப மாட்டேன், திரும்ப மாட்டேனே கணக்கா இருப்பேன்.
ஆ உட்காருங்க.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்போ வர போற மச்ச எப்போ வர
எப்ப வர போற?
முத்தம் தர போற, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது. என்ன பண்றீங்க? யோ, வேடியா கைய போல. யோ, போயா இங்கிட்டு. போட வேட்டியா
ஐயா
ஆ
குடுக்கட்டியா?
சுரேஷ் சூப்பர்ரா, இதுக்கு லட்சம் கொடுக்கலாம்டா.
ஆ ம் எடுங்க எடுங்க, எல்லா எல்லா காசும் எடுங்க.
காசை காசை எடு, காசை எடு.
மாடு என்ன மாடு வைக்காளி, ஒரு கோழியை பிடிச்சிட்டு போனா கிடக்கு கழுத மோசமேடா போச்சு. இது கிடைக்குமா? மாடு எப்போ வேணும்?
வேட்டியை வேட்டியை கட்டுங்க, வேட்டியை கட்டுங்க.
அந்த இது எப்படா வந்துச்சு? ரொம்ப முக்கியம் வேட்டி. நீ போடுற செல்லம், நீ போடுற போற போற போடுற.
ஆ, என்னை தொடாதீங்க, நீங்க தொடாம பண்ணுங்க.
அது அப்ப மூடு வந்துட்டா அப்படித்தான்.
என்ன
சில நேரம் அப்படித்தான் கண்டுக்கப்படாது. ம் மூடாமே வரும்.
மூடெல்லாம் வருமா?
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
போச்சு, காசு பூரா போச்சு போ.
ஐயா அந்த இடுப்பு அப்படி வைப்பாடா, டங்கு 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 டங்கு. சூப்பர்.
புடுங்க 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 புடுங்க, காசை புடுங்க.
நீ ஐம்பது ரூபா சொல்லுகிற அம்பளிப்பு. நான் கரகாட்டத்தெல்லாம் குத்துவான்.
நீங்க குத்துவீங்க, அந்த அம்மா அதனாலதான் பிடிக்கலன்னு பேசி போங்க.
ஏஜென்ட் ஏஜென்ட் கொடு.
இந்தா வச்சுக்க, சாப்பிடு. போடு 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 கொய்யால.
ஆ பெசலா ஒரு ஆட்டத்தை போடுமா.
என்ன
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
திறந்துதான் இருக்கேன்.
காசு முடிஞ்சு போச்சு, நீ எதுக்கு கண்ணை திறக்கணும், காசு திறக்கணும்?
காசு கொடுத்துருக்க, நீ போடு.
காசெல்லாம்
அவர் வேணாம் சொல்றாருல்ல, ஏஜென்ட் என்ன சொல்றாரோ அதுதான் நான் கேட்கிறேன்.
காசெல்லாம் கொடுத்த முடியா? ஏ ஏடிஎம் கார்டு வீட்டுல இருக்கு.
காசு இருந்தாதான் நீ ஆடும்.
சரி நம்ம கிளம்புவோமா? வாங்க.
ஒரு ஆட்டம் ஓசில போட்டு நான் மாத்திரேன். எந்த
ஏ ஓசியில குத்தணுமாயா? சரி போனா போதுப்பா, வந்ததுக்கு ஒரு ஓசியிலையாவது ஒரு குத்து குத்திட்டு போயிடும்.
ஆ
வேட்டியில அறுக்க சொல்லு, வேட்டியில அறுக்க சொல்லு.
வேட்டியா?
ஆமா
ஏ இது சிங்கப்பூர்ல வாங்கினது.
எங்க வேணா நீ வாங்கு, ஆனா அதை அவுத்து கொடுத்தாதான் நான் ஆட முடியும். நாங்க காசு இல்லாம எதுவும் பண்ண மாட்டோம்.
ஓடா கழிவு, இது ஆட்டத்துக்கு மேல வேட்டி மேல போடும்.
ஏங்க ஒரு ஐநூறு ரூபா அன்பளிப்பு கிடைக்குமா?
இந்தா அதுக்கு பதிலா இதை வச்சுக்கோ. பூரா சிங்கப்பூர்ல வாங்கினது பூரா. இந்தா போடு.
ஏங்க அன்பளிப்பு கொடுத்துட்டீங்க, அட்வான்ஸ் பண்ணவே இல்லை ஆரம்பத்துல இருந்து.
இந்தா இதுக்கு மேல அவுக்க முடியாது. நீ பட்டுன்னு தர மாதிரி நிக்க வச்சுட்டாளங்கன்ற.
நானே போனா போயிட்டு போகு. சிம்பிளா ஒரு ஆட்டம் ஆடிட்டு
கிளம்பிடுவோமா? ஒன்னும் பிரச்சனை. கண்ணை திறக்கணும் சாமி,
கைய பிடிக்கணும் சாமி.
ஏ நில்லையா அப்படியே நல்லா நிமிந்து பாரு என்னைய. அப்புறம் நாளை பண்ண நீ என்ன என்னைய விட நீ
யோ ஆட்டம்லாம் போதும், என் காசை கொடு, நான் மாடு வாங்க போவோம்.
என்ன உனக்கு மாடு கிடையாது போ. காசெல்லாம் ஏ உனக்கு காசு இல்லை போயா, தேவையில்லாம பண்ணிருக்க.
சரி, மாடு வாங்க போனா வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. நான் சொல்றேன்,
ஏய் உனக்கு காசு கிடையாது, காசு இல்ல, காசு கொடுத்தாச்சுன்னா
ஒரு ஐநூறு எடுத்துட்டு மிச்சத்துக்கு
காசெல்லாம் கிடையாது. நீங்களும் ஆட்டம் போட்டு அந்த பிள்ளை ஜெயிச்சிங்கன்னா காசை வாங்கிக்கலாம்.
நல்ல மனுஷனா கேட்டே பேசி மாடு வாங்க போறோம்.
ம், இது கிடையாது.
ஏய் ஒரு கோழியோட குஞ்சு கூட உனக்கு கிடைக்காது.
இதெல்லாம் ஒரு ஆட்டம் களி இருக்கு. உங்களுக்கு ஆயிரம் ஆயிரமா நான் கொடுக்கணுமா? எங்க ஊர்ல நாய் செய்யும் இந்த ஆட்டம்.
ஏய் என்னையா நாய் செய்யுமா?
அப்புறம் என்ன?
அப்ப நீ நாய்கிட்டே போய் பாத்துக்க வேண்டியதானே.
சீ, அது கடிக்கும். இந்த காசை மரியாதை கொடுக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஏன் நானும் கம்
மாடு வாங்கினவங்க என்ன காசை பிடிக்கிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
நானும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
என்னன்னு
ஆடுற ஆடிட்டு இருந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுக்கிறாப்லன்னு.
ம்
நாடு பொம்பளைக்கு தாண்டா சப்போர்ட்டா பேசும். நீ மட்டும் உங்க ஆள் சொன்ன மாதிரி என்னை ஆடி ஜெயிச்சு விடு.
ம் ஆ ஆ
நான் ஆடுற மாதிரி ஆடிட்டேன்னா இந்த டவுசரி உறிஞ்சிட்டு அம்மனமா போறேன் இந்த ஊர்ல.
நான் இல்லாம என் கம்பெனியே இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ம்
அப்படியா?
ஆமா,
ஆமா, ஆ ஜெயிச்சிருவாங்க.
உங்க ஆளை ஆடி ஜெயிக்க சொல்லுவியா? நான் ஆடுற மாதிரி ஆடிடுவாளா?
ஜெயிச்சுட்டா அந்த பணத்தை நீங்க வாங்கிட்டு போங்க,
ஜெயிச்சு
தோத்துட்டா நீ என் கூட வரணும்.
நான் வரமாட்டேன்.
ஏய் சம்மதமா?
சம்மதம் சம்மதம்.
தோத்துட்டா அவளை கூட்டிட்டு போயிடுவேன்.
ஆ
சம்மதமா?
என் மேல அவ்வளவு நம்பிக்கை எங்க அண்ணனுக்கு.
ஆ
யோ எங்க போறா? தோத்து போயிட்டாப்லன்னு போய் அழுக போறாப்லையா? யோ
வேட்டி இல்லாம அண்ணா கந்தரோலமா தெரியும். அதுக்கு தான் எப்பவுமே சப்ஸ்டியூட் வச்சிருக்கேன். இந்த மாதிரி நடக்கும் தெரியுதா? இப்ப பாரு வேடியா, புடி சுதி எப்படி சுதி எப்படி சுதி எப்படி
ஆ போடுங்க சொல்றேன்.
இந்த நான் போய் தண்ணி குடிச்சிட்டேன்.
எங்கேயும் போக கூடாது. இங்க இருந்து நடராஜ பெருமானே, ஆட்டத்தின் நாயகனே, நீ எனக்குள்ள வந்து இறங்கி களி விளையாடுறா.
எனக்கு ஒரு பூஸ்ட். பரதநாட்டியம் ஆட போறியா?
ஏதோ ஒரு நாட்டி ஆடுவேன், நீ உனக்கான வேலையை பாரு. புடி சுதியா மொட்டை கொச்சா.
என்னது?
என்னடா முதல்ல தடங்களா வருது?
என்னையா ஒரு லட்சணம் எப்பவே தெரியுது.
ஒரு பொறு பொறு பச்சை மொட்டை
ஏ
பச்சை
பச்சையாச்சு.
இல்ல வர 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 மொச்ச கோட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகு சிமையில பேரழகு
சிமையில பேரழகி,
இவ செஞ்சு வச்ச மாரழகு.
இவ செஞ்சு வச்ச மாரழகி.
முச்ச கொண்ட பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி
முத்து முத்து சொல்லி
அடி கொழுந்து வத்தல கொழுந்து வத்தல மிரட்டா உன் கூட நானும் வரட்டா.
கொழுந்து நான் கூட நான் வரட்டா. என்ன ஆடி ஜெயிச்சிருவாப்லையோ?
ஆஹா, ஆள் இன்னைக்குதான் வேலையே வாங்கியிருக்கணுமா?
போட சொல் போட.
முத்த கொட பொல்லாதகி முத்து முத்து சொல்லி சபாசுடா.
மாடு வாங்க முடியாதோ?
ம்
விட மாட்டேன்,
என்ன பண்ணுவீங்க?
ஜெயிக்கிறேன்.
எப்படி?
போடு தரணி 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 தன்னான்
ஓடு தனனே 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 தனானே. என்ன இவர் ஜெயிச்சிருவாராக?
தூக்க சொல்ல.
அண்ணே சும்மா இருந்தே. நீ எல்லாம் பொம்பளை பிள்ளையோட பிறந்திருக்கிய, அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கியா?
ஏன்
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, பெருமாள் பக்தன் வேற. ஏய்யா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட காலை தூக்கி ஆடுற நீ, ஆம்பளை ஆளு பரட்டுன்னு காலை தூக்கிட்டு ஆடிடுற.
கரெக்ட். எதிரியா இருந்தா உண்மை எடுத்துக்கணும்.
ம்
இந்த பாவடை கட்டி தூக்க முடியாது.
அதுக்காண்டி பாவடை கழட்டி போட்டு ஆடிச்சிட்டியா?
தூக்குனா புலம்புரு கீழே வந்துருவா.
ம்
வேண்டாம், இந்த ஆட்டத்தை நான் ரிஜெக்ட் பண்ணேன். என் குலசாமி ஆட்டத்தை ஆடுறேன்.
ம்
இதை மட்டும் நீ ஆடிட்டீன்னா ஐயா வேடிக்கை பாரு. பொந்து கருப்பா,
ஆ என்னங்க அது பொந்து கற்பனை கூப்பிடுறியா?
என் குலசாமி பொந்து கருப்பேன்.
ஓகே.
பொந்து எங்க இருக்கோ அங்க ஊரா இருப்பேன். போடு நல்லா இருக்கு.
நல்லா இல்ல,
நல்லா இருக்கு. ஓ இது நல்லா இருக்கு.
நல்லா இல்ல.
ம், இங்க வந்து பார், இங்க நின்னு வாங்க, இங்க வாங்க. அப்புறம் எப்படி ஆடுவா என்ன பார்க்கலாம்.
இங்க பாருமா,
ஆமாங்க, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
இது என்ன பிராய்லர் கோழி உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு.
பார் சரி, ஆட சொல்லு. சொல்ற ஆட, இல்லைன்னா காசு போடணும்.
ஆடு ஆ பொறுமை ஆடு.
ஆட சொல்லு.
அண்ணே யாருக்கிட்டனே விவசாயி அவரு எவ்வளவு பெரிய மனுஷன், நம்ம தான் தெரியாம பண்ணிட்டோம்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
இந்த கதையில
என்ன நீ நான் தான் சின்ன பிள்ளை தனமா ஆடுறேன்னா நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் எந்திரிச்சு போங்கப்பா,
இந்த எஸ்கேப்லாம் கூடாது. வாங்க உண்போம் ஆடு.
ஏன் மச்சான் நீனும் கொஞ்சம் கூட சொல்றது கேக்குறது இல்லையா? ஆமா ஆ வேற மாதிரினா ஏனே ஏன் மச்சான் நீங்க வேற, அவர் தான் பெரிய.
அதை ஆடாத, வேற மாதிரி ஏதாவது ஒரு
சரி விடுங்க, நான் ஏதோ சின்ன பிள்ளை தப்பு பண்ணிட்டேன்.
இந்த கதை
ஆமா எந்திரி நம்ம போவோம்.
உரிச்சு புடிவேன். யாராவது எந்திரிச்சு போனீங்கன்னா மரியாதையா ஆட சொல்லு. காசை போடு, இல்ல காசு வேண்டாம்.
ஆ
ஒண்ணு காசை கொடுத்தீங்கன்னா இவளை விட்டுட்டு போயிடுவேன், இல்ல இவளை கூட்டிட்டு போன்னு சொன்னா காசை கொடுத்துட்டு போறேன்.
சரி. ம் எப்படி மாமா என்ன பண்ணுவான்?
என்ன சொல்ற? உட்காந்து கமிட்டி ஓட்டு கிடக்குறா.
அவர் மாதிரி.
ரெண்டுல முடிவு சொல்லுங்க. காசு தருவியா?
அவர் மாதிரி ஆடுமா? ம் ம்
அவன் தான் முடியாதுன்ட்டான். காசை தர்றியா அவளை கூட்டிட்டு போவா.
ஏமா ஏதோ ஒரு பாட்டு தீர்த்து ஏதாவது சைஸ் பண்ணுமா அவரை?
மசேஜ் ஆட சொல்லு. இந்த ரெண்டுல ஒண்ணுதான், காசா அவளா?
என்னத்தை நான் சைஸ் பண்ண? அவங்களுக்கு காசு தாங்க முக்கியம்.
கா காசு
ஆமா அவங்களுக்கு காசு தான் முக்கியம்.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டே உன் கோஷ்டியில எப்படி இருக்காங்கன்னு
வாயை திறந்து பேசுறீங்களா ஐயா? காசுன்னா வாயவே திறக்க மாட்டேங்கிறிய. உனக்கு வெத்தலை மாத்த வாங்கணும்னு என்னை அடமான வச்சுட்டீல.
கிட்ட இப்ப தெரிஞ்சுக்க. காசு வந்தனே உன் மாமன் உன் அண்ணன் எல்லாரும் உன்னை விட்டுட்டாங்க பார்த்தியா? நான் அப்படி விட மாட்டேன்.
ம் என்ன பண்ணுவீங்க?
இது இது மாதிரி இன்னும் பத்து லட்ச ரூபா கொடுப்பேன் உனக்கு. ஆனா நீ என் வீட்டுக்கு வா.
இருக்கா?
என்ன இருக்காங்க? பத்து லட்ச ரூபா இருக்காங்க. பிச்சைக்கார பையன் நினைச்சியா? எக்கச்சக்கமான சொத்து கருவி தெரியுமா? உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன், ராணி மாதிரி வச்சுக்கிறேன்.
வீடு கூட்டிட்டு போய் யோ என் பேரே ராணிதாயா, போய் அங்கிட்டு.
பேர்ல ராணி இருந்த ராணியா வாழ்ந்து காட்டணும்.
ஆ நான் வந்தா கேமரா மேனே கூட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கும், பரவாயில்லையா?
கூட்டிட்டு வா. பின்னாடி மாடு நிறைய கட்டி கிடக்கு, சாணி பறக்க ஆள் வேணும், அப்படியே கூட்டிட்டு வா.
ஏங்க ஏங்க அவர் கேமரா தூக்கிட்டு தெரிஞ்சவர் எப்படிங்க ஜானியா சொல்லுவாரு?
நீ சாணியை பறக்க அவன் போட்டா எடுக்கிட்டாத.
ஆ மொத்தம் என்னை கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்துவீங்களா?
கஷ்டப்படாம இஷ்டப்பட்டு வச்சுக்கிறேன் உன்னைய. நான் உன்னை மனசார ஏத்துக்கிறேன்.
அப்படிங்களா?
பெருமாள் பக்தனா இருந்த நான் இன்னைக்கு ஓம் பக்தன் ஆயிட்டேன்.
ஆ அப்ப நீங்க பெருமாள் கோயிலுக்கு எப்ப போவீங்க?
பெருமாள் நம்ம கல்யாணம் முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை வரதா?
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். விரதம் இல்லாம முக்கியம். உனக்கு ஒரு புள்ள கொடுத்து அவனை பெருமாள் பக்தன் ஆக்குறேன்.
ஆ யாரு எனக்கு நீங்க இனிமேல் புள்ள கொடுத்தா விளங்கிரும். ம் எப்படியெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
உன்னை நான் எப்படி நினைச்சுக்கிறது தெரியுமா?
வேமா சொல்லுங்க.
இருவாரே, உன்னை எப்படி நினைச்சிருக்குன்னு தெரியுமான்னு வாயில தண்ணி வச்சு புடிச்சு நான் துப்புறேன் அஞ்சு ரூபாய்.
துப்புற மாதிரியா ஏன் நினைச்சிட்டு இருக்க?
நான் அப்படியே வச்சிருக்கியா? இப்படி அஞ்சரைய
நினைச்சதெல்லாம் தப்புன்னு தாடையிலே ஒட்டுக்க
வேணும். போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன். இனிமே நீ படிச்சதெல்லாம் பக்குவமா சொல்லிக் கொடுக்க வேணும். எங்க அத்தானு கூப்பிடு.
அத்தான்.
செத்தாண்டா எதிரி. அத்தா அத்தானும் நான் தானே, செத்த பொத்தானும் நீதானே, அத்தானும் நான் தானே, என் முத்தாரம் நீதானே, உன்னை செத்தாலும் மறவேனே, முத்தாரம் நீதானே. தட்டாத தங்கமே திங்காத வெள்ளமே, விட்டாத தங்கமே வேதாந்த சிங்கமே, தட்டாத தங்கமே திங்காத வெள்ளமே, வித்தார தங்கமே வேதாந்த சிங்கமே, மத்தால் அடங்காத சங்கீதமே, உனக்கு அத்தானும் ஆசை அத்தானும் அருமை அத்தானும் நான் தானே, சத்த பொத்தானும் நீதானே, அத்தானும் நான் தானே. உன்னை மரபோல நினைச்சிருக்க, நீ அசையாமல் இருக்காதே. உன்னையும் தங்கச்சரபோல நினைச்சிருக்கேன், நீ பேசாமல் இருக்காதே. என் தங்கம் எங்கன்னு என் நாட்ட புத்திசாலி உலகத்தில் ஏது, என்னாலும் உனக்கு நீ எதிரமையாது, என்னாலும் நமக்கு நீ பிரிவு கிடையாது. சுந்தரிய அடி சுந்தரிய சுந்தரிய அந்த ரங்கமே, மனசுக்கு அந்த ரங்கமே, சுந்தரிய அந்த ரங்கமே.